வேத வேதாந்த வேதார்த்த வேதமந்திரஸ்வரூபம் ஸ்ரீபூமி சகிதம் ஸ்ரீ வரதராஜம் உபாஸ்மஹே. ஆற்காடு தோப்புகானா அருள்மிகு கங்காதர ஈஸ்வரர் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலிலே விசேஷமாக இந்த குரோதி வருடத்திற்கான பவித்ரோத்சவமானது பதினொன்றாம் தேதி முதல் தொடங்கி பதினான்காம் தேதி என்கின்ற நாளை சனிக்கிழமை வரை விசேஷமாக பகவத் சாஸ்திரம் என்கின்ற ஸ்ரீபாஞ்சராத்திர ஆகம விதியின்படி விசேஷமாக துவார பிம்ப கும்ப மண்டல அக்னி சதுஸ்தான பூஜைகளுடன் எம்பெருமானுக்கு இந்த பவித்ரோத்சவமானது நடைபெறுகிறது. இந்த பவித்ரோத்சவம் என்பது எம்பெருமான் பவித்திரமானவன், பன்னலார் பயிலும் பரனே பவித்திரனே என்று ஆழ்வாரும், பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம் ச மங்களம் என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே பீஷ்மராலும் பவித்திரமானவன் என்று கொண்டாடப்படக்கூடிய எம்பெருமானுக்கு நித்திய நைமித்திக காமியார்த்தங்களால் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை எல்லாம் நிவர்த்தி செய்யும் வண்ணமாக பவித்ரோத்சவமானது யாகசாலை உத்தமோத்தம பட்சமாக அமைக்கப்பட்டு, அதே போல விசேஷமாக முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களுக்குண்டான திருவாராதனைகளும் எம்பெருமானார் தரிசனம் என்று கூறும் விதமாக முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களுக்குண்டான தூபதீப நிவேத்தியங்கள் எல்லாம் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு இங்கே திருவட்டாட்சரம் என்கின்ற மகா மந்திரத்தினாலே அஷ்டவிதமான ஹோமங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு திருப்பவித்திரங்கள் எல்லாம் சாத்தப்பட்டு விசேஷமாக எம்பெருமானுக்கு உற்சவங்கள் நடைபெறுகின்றது. இன்றைய தினத்திலே இந்த வைபவம் நடக்கக்கூடிய வைபவத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு ஓராண்டு காலம் இந்த ஆலயத்திலே எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்த பிராப்தம் கிட்டும் என்பதுதான் இந்த பவித்ரோத்சவத்தினுடைய பெரிய சிறப்பு. அப்படி இந்த காணொளி வாயிலாக சேவிக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வருட காலம் சேவித்ததற்குண்டான பலனை எம்பெருமான் நல்க வேண்டும் என்று அவருடைய திருவடித்தாமரைகளிலே எம்பெருமானாரை முன்னிட்டு பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
கோவிந்தா கோவிந்தா.